என்ன சிக்கல்னு சொன்னால், இப்போ தான் வந்து நாங்கள் ஒரு யானை ஒன்றை பார்த்துட்டு வந்தோம். ஸோ அது உங்களுக்கு காட்டுறதுக்குள்ளே நாங்கள் மூவ் பண்ணி வந்துட்டோம் இங்கால. இப்போ அடுத்த ஒரு சின்ன சிக்கலாயிட்டுன்னா, பஸ்ஸுண்ட கிளச்சில் ஏதோ பிரச்சனை, இறுகிட்டா என்னோன்னு சொல்லி அதனால் ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். பிரேக் டவுன் ஆகி அது காடு தான். ப்ரோ
அங்க
என்ன ப்ரோ, நான் வேற விடியம் போல் இருக்குது ப்ரோ, 10 மணி ஆகும் போல். பிரேக் டவுன் ஆகிட்டு,
இங்கே ஓடுவாங்க, வாங்க வாங்க.
பிரேக் டவுன் ஆகிட்டு ப்ரோ.
ஏன்?
என்ன பெரிய ஒரு புத்த சிலை ஒன்று இருக்குது பாருங்களேன், காட்டுறேன், சூப்பராக இருக்குது. குட்டி முடிஞ்சுதா பாருங்க, சிங்கம் கொட்டாய் விட்டு கொண்டிருக்கு 4 மணிக்கு. வணக்கம் வரவழே, மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்கு வந்து நாங்கள் என்னத்துக்குண்டா, நாளைக்கு இல்லை இன்றைக்கு 8:15 வந்து கதிர்காமம் பஸ்ஸில் நான் பயணம் செல்ல போகிறேன். ஸோ கதிர்காமத்துக்கு முதலாக போக போகிறேன். என்னோட பார்த்தீங்கன்னா ஜதுகுலனும் வேறு வேறுன்னு சொல்ல மாட்டேன், வரலை, நான் மட்டும்தான் தனியாக சோலோ ட்ரிப்.
நான்
ஆனால் முன்னால் வந்து 7 மணிக்கு
நீ வீடியோ அம்மாட்ட சொல்லி ரஞ்சித்துல போறேன்னு சொல்லியிருக்கேன்.
அது பிரச்சனை இல்லை. அம்மாட்ட சொன்னான் என்னோட ரஞ்சித் பிளாக் வாரான்னு சொல்லி, ஆனால் ரஞ்சித் பிளாக் என்னுடன் வரவில்லை. அவர் வந்து 7 மணி பஸ்ஸுக்கு போகிறார். எனக்கு வந்து சீட் புக் பண்ண கிடைக்கவில்லை, ஒரு சீட் இல்லை. அதனால் வந்து கேட்ட இடத்துல ஒரு சீட் கூட இல்லை, கடைசி சீட்டாச்சுட்டாங்க. நான் கேட்க இல்லை, எல்லாம் புக்கிங்குன்றாங்க. சரி, இந்த 8:15க்கு பஸ் புக் பண்ணியாச்சு. சந்திப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தம்னு சொல்லி உணவகத்தில் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கு. நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே போக போகிறோம். வாஷ்ரூம் ஒரு ஆட்கள் போயிட்டு வரலாம். ஸோ அதுக்காண்டி இதில் ஸ்டாப் பண்ணி விட்டுக்கணும். எங்களோட அந்த ரஞ்சித் ப்ரோ வந்து முன்னால் போயிட்டார், போய் கொண்டிருக்கிறாராம், கால் பண்ணார். ஸோ இதில் வந்து இந்த கனகராயன் குளத்துக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த அமிர்தம் ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ இதில் தான் நாங்கள் இப்போ வந்து இன்னைக்கு வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். கொஞ்சம் தலை வலிக்கட்டுருவோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பிள்ளை வந்து அதில் இருக்கிற மாண்டெல்லாம் ஏறி ரெண்டு ஃபோட்டோ எடுத்து கொண்டு நிற்கிறா. அவையிலும் எங்களோட வந்தாக்கள் தான். காலையில் வந்து பஸ் வந்து புக் பண்ணியிருந்தோம். 2156 ரூபா வந்து வந்துச்சு யாழ்ப்பாணத்துலேருந்து கதிர்காமம் போகிறதுக்கு. பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்க, இந்த பஸ்ஸில் தான் வந்தாங்க. இந்த பஸ்ஸில் தான் வந்து வந்தாங்க.
அண்ணா தன்னை படம் பிடிக்கிட்டான்னு சொல்கிறார். பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து கோன் அடிச்சிட்டார். எல்லாரும் வந்து ஏறினோம். 3 தடவை கோன் அடித்தார். இப்போ வந்து எல்லாரும் எல்லாம் வந்து ஏறினோம். வெளிக்கிட போகிறோம். ஸோ போயிட்டு நான் அங்கால வீடியோ கண்டினியூ நான் ரஞ்சித்து தான் எடுப்பேன் நினைக்கிறேன். ஸோ அங்கே சந்திப்போம் கதிர்காமத்தில். என்ன சிக்கல்னு சொன்னால், இப்போ தான் வந்து நாங்கள் ஒரு யானை ஒன்றை பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். ஸோ அது உங்களுக்கு காட்டுறதுக்குள்ளே நாங்கள் மூவ் பண்ணி வந்துட்டோம் இங்கால. இப்போ அடுத்த ஒரு சின்ன சிக்கலாயிட்டுன்னா, பஸ்ஸுண்ட கிளச்சில் ஏதோ பிரச்சனை இறுகிட்டா என்னோன்னு சொல்லி, ஸோ அதனால் ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். பிரேக் டவுன் ஆகி அது காடு தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லோரும் ரோட்டில் நிற்கிறோம். என்ன வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து கதிர்காமம் ட்ராவல் வந்து ஒரு 12 மணி நேரம். ஆனால் இப்போ இந்த நடந்த இந்த பிரேக் டவுனால் வந்து கியர் வந்து கொழுவிட்டு, அதனால் வந்து இப்போ ஒரு பழமையாக நாங்கள் ஒரு 8 மணி அப்படி போக வேண்டியது இப்போ எத்தனை மணி ஆகுன்னு தெரியலை. எப்படியும் ஒரு 10 மணிக்கு மேலே ஆகும். பாப்போம் எத்தனை மணிக்கு நாங்கள் போகிறோம்னு சொல்லி. கியர் கொழுவினால வந்து டிரைவர் வந்து ஒரு ஃபஸ்ட் கியரில் தான் போய் கொண்டிருக்கிறார். சரியான ஸ்லோவாக போய் கொண்டிருக்கிறோம். பாப்போம் எத்தனை மணி போகிறோம்னு தெரியலை. அங்கே எங்களுக்காண்டி ரஞ்சித் ப்ளாக் வேறு நண்பர்கள் எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கணும். பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிப்போ இருக்குது. டிப்போவில் வண்டி திருத்த போயினோம் போல். இப்போ வந்து பஸ்ஸை வந்து திருத்துறதுக்கு கொண்டு போயாச்சு. 8 மணிக்கு போவோன்ட்டு இருந்த நாங்கள். ஆனால் இப்போ வந்து இனி லேட்டாக போகுது போகிறதுக்கு. நல்ல சம்பவமாகி போச்சு. திருத்தி நாங்கள் எத்தனை மணிக்கு போய் பார்ப்போம் எவ்வளோ நேரமாகுன்னு சொல்லி. இப்போ நேரம் வந்து பார்த்திங்கன்னா 3:45. எத்தனை மணிக்கு நாங்கள் அங்கே போய் சேர போகிறோம்னு தெரியலை.
கியர் வந்து ஸ்டக் ஆகிறனால தான் இப்போ இவ்வளோ 3 மணிக்கு வந்து வேறு தந்துறாங்க. இப்போ இவ்வளோ நேரம் வந்து மெது மெதுவாக தான் வந்தது, ஃபஸ்ட் கியர்லாம் வந்தது. இனி இதை திருத்துறதுக்கு இங்கால ஒரு டிப்போக்கு வந்தாச்சு. டிப்போவில் திருத்தி போட்டு தான் இனி எங்களை கூட்டிகிட்டு போக போயினோம். எல்லோரும் ட்ரக்கி விட்டுருக்கு. 12 மணி ட்ராவல் யாழ்ப்பாணத்துலேருந்து கதிர்காமம். ஆனால் இதான் 8 மணிக்கு நாங்கள் இப்போ அங்கே காலையில் அங்கே நிற்க வேணும். இப்போ எத்தனை மணி ஆக போகுதுன்னு தெரியல நாங்கள் போய் சேர. ரஞ்சித் ப்ரோ எங்களுக்கு அங்கே வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிற. இதுதான் ரஞ்சித் ப்ரோக்கு அடிக்க போகிறோம். பாப்போம், அடித்து காட்டுறேன். ஆள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா. இப்போ ஆளுக்கு கோலை போடுவோம். ரஞ்சித் ப்ரோ கோலை போடுவோம். ஆள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா. நல்ல டிரைவர்ன்றனால ஒரு மாதிரி இங்கே கொண்டு வந்து விட்டுட்டாரு இருக்காங்க. காடுகளுக்கு கொண்டு நிப்பாட்டாமல் மெது மெதுவாக ஓட்டி கொண்டு இங்கே டவுனுக்கு கொண்டு வந்துட்டார். இல்லாட்டி அதுக்குள்ளே தான் நின்றுருக்கணும் காட்டுக்குள்ளே. ரஞ்சித் ப்ரோக்கு கோலை போடுவான், சரியா? என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். 4 மணி ஆகுது. ரிங் போகுது, பார்ப்போம். ஆள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா. ப்ரோ
அங்க
என்ன ப்ரோ, நான் வேற விடியம் போல இருக்கு ப்ரோ. 10 மணி ஆகும் போல. பிரேக் டவுன் ஆகிட்டு.
இல்லை, இங்கே ஓடுவாங்க, வாங்க வாங்க.
பிரேக் டவுன் ஆகிட்டு ப்ரோ.
ஏன்
அது கியர் கொழுவி போய் அங்கே காட்டுக்குள்ளே நின்று பிறகு ஃபஸ்ட் கியரில் தான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இங்கே ஒரு டவுனில் டிப்போவில் வந்து விட்டுருக்குறாங்க. இப்போ திருத்த கொண்டு போட்டாங்க பஸ்ஸை.
வேற வசந்த வேற வாங்க.
சிட்டிக்கு போகுது. 10 மணி ஆகுதோ தெரியா நான் வேற.
வசம்
10 மணி ஆகுதோ தெரியா நான் வேற.
சரி வாங்க.
உங்களோட பஸ் எத்தனை மணிக்கு போவோம்? அங்கே 7 மணிக்கு போயிருமேண்ணே.
சரியா? இல்ல இல்ல, இது அது சிக்கல், நாங்க போய் சொல்றேன்னு.
ம் ஆ அங்கேயும் சிக்கலா?
ஓ ஓ
சரி, இங்கே எத்தனை மணிக்கு தேடுறேன்?
தெரியல, வாங்க. நான் இல்லைன்னா மித்திரம் வாங்க.
சரி சரி, ஓகே, பாய் ப்ரோ. அங்கேயும் ஏதோ சிக்கல் போல், பாவம் என்னன்னு சொல்லி அந்த சொல்லுது இல்லை, நேரில் போய் கேட்போம். ஜதுவுக்கு கால் பண்ணுவோம்மா, என்ன செய்கிறான்னு பார்ப்போம். போர் அடிக்குது, என்ன செய்கிறேன்னு தெரியல. உங்களை அடிச்சு எழுப்புவோம்.
கோலிங் தான் போகுது. நார்மல் கோல் அடிப்போம், நார்மல் கோல் அடிப்போம். ஜது ப்ரோக்கு போகுதில்ல, போகட்டாது, எடுக்கிறான் இல்லை. ஓகே, அவன் தூங்கட்டும், எடுக்கிறான் இல்லை. வாங்க, நாங்கள் அப்படியே உங்களுக்கு நான் நிற்கிற இடத்த வந்து சுற்றி காட்டுறோம். போவோமா? தண்ணி போத்தல் எடுத்துன்னு போவோம். ஓகே, போவோமா? அதில் ஒரு இடத்துக்கு என்ன பேருன்னு தெரியலை, எல்லாம் சிங்களத்தில் கிடக்குது. போகிறவங்க பார்த்து சொல்கிறோம். நம்மளோட ஆட்களெல்லாம் இருக்கிறோம். நாங்கள் அப்படியே நடந்து போய் அந்த மணிக்கூட்டு கோபுரத்தை பார்த்துட்டு வருவோம். ஓகே, என்ன இடம்னு தெரியலை, சும்மா போவோம். பொழுது போயல, நல்ல சோக்கா போயிட்டு கதிர்காம கந்தனை பார்க்க போவோம்னு பார்த்தா இப்படி எல்லாம் தடையாக போயிட்டு. கடவுள் வந்து சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஸ் ரெடியாகி வந்துடும். அது என்னத்துக்குண்டா கன நேரம் பஸ்ஸுக்கு இருந்துட்டோமில்லோ, கொஞ்ச நேரம் ஒழும்பி திரிஞ்சா தான் மிச்ச தூரம் போகலாம்ன்றக்காண்டி தான் என்ன இப்படி விளையாடுறார் போல். நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படி ஒரு வாக்கிங் கொண்டு போயிட்டு வேற கணக்காக இருக்க முன்னால் எங்களோட பஸ்ஸில் வந்த அண்ணாக்கெல்லாம் போய் கொண்டு இருக்கணும். ஓகே, நாங்கள் அவங்களுக்கு பின்னால் போவோம்.
போகிறோம், நான் பார்த்து சொல்கிறேன் இது என்ன இடம்னு சொல்லி. எல்லாமே பார்ப்போம். நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 4 ஹால் ஆயிட்டு. என்னண்டால் ஓ my God, இங்கே பார்த்தீங்கண்டா என்ன பெரிய ஒரு புத்த சிலை ஒன்று இருக்குது பாருங்களேன், காட்டுறேன். சூப்பராக இருக்குது. கட்டி முடிஞ்சுதா இல்லை வேலை நடக்குதா? I think முடிஞ்சுது. இங்கே பாருங்க, தெரியுதா? தெரியுதான்னு பாருங்க. ஓகே, இதான் வந்து இந்த மணிக்கூட்டு கோபுரம். பாருங்க, சிங்கம் கொட்டாய் விட்டு கொண்டிருக்கு 4 மணிக்கு. இங்கே இருக்கு பாருங்க புத்தர் சிலை ஒன்று, நல்ல பெரிய சிலை. ஓகே, நாங்கள் வலிக்கிடுவோமே. நாங்கள் சும்மா இந்த வாரினம் அண்ணாக்கள் நாங்கள் அங்கால போவோம். ஒரு மாதிரி கண்டுபிடிச்சாச்சு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி. மகியங்கனைய அந்த இடத்துல தான் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம். மகியங்கனை டிப்போ அங்கே பாருங்களேன். என்ன காட்டக்கூடியதாக இருக்குது. எத்தனை மணிக்கு? 4 மணிக்கு. நாங்கள் அப்படியே எங்களோட டிப்போக்கிட்டே போவோம். பிறகு நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. எல்லாம் விட்டுட்டு போக மாட்டாங்க. எல்லாரும் இங்கெல்லாம் நிற்கணும். அது செய்ய லேட்டாகும், 5 மணி ஆகும். நாங்கள் டக்குன்னு நாங்கள் போவோம், நிறைய போய் நிற்போம். ஏன் சோழிய. ஓகே, இந்த இடத்த உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கிறேன். அங்கால ஒன்றும் காட்டுறதுக்கு இல்லை. இனி என்ன டிப்போ உள்ள வேலை முடிய நாங்கள் வலிக்கிடுவோம். வலிக்கிட்டு அங்கால வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வீடியோ பாருங்கள். சேனலுக்கு ஏன் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்காண்டி தான் அங்கேருந்து வந்திருக்கு வீடியோ போட. கதிர்காமம் தேர் வந்து உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி சில வேளை தீர்த்தத்துக்கும் நின்று தீர்த்தம் எடுத்துகிட்டு வரலாம். பார்ப்போம். இப்போதைக்கு தேருக்கு ஒரு நாள் 2 வாரம் மாதிரி தான் பிளான் பண்ணி வாரம் வழிகட்ட நாங்கள். இப்போ பார்ப்போம் என்ன என்ன நிலைமைன்னு தெரியலை. இப்போதைக்கு இதான். இப்போ இப்போதைய நிலைமை இதுதான். அப்போ நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்களா, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்ஸும் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். நீங்கள் லைக் ஷேர் பண்ணிங்கன்னா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுவோம், எனக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வீடியோவுக்கு ஆதரவு தாங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணுமெண்டா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து அடுத்தது வந்து தேர் வீடியோ தனியாக வரும். என்ற கோயிலில் ஒருக்கா சுற்றி ஒரு வீடியோ ஒன்று வரும். 2-3 வீடியோஸ் சீரீஸாக போடுவேன், பாருங்கள். டாடா பாபாய். இனி பஸ்ஸில் ஏறிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி வந்து கதிர்காமம் வெளிக்கிற பிளானே இல்லை. ரஞ்சித் ப்ரோ வந்து கேட்டிருந்தார் ஆல்ரெடி. என்ன வந்து உண்மையிலேயே எனக்கு நான் வார ஐடியாலேயே இல்லை. ரஞ்சித் ப்ரோ நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி தான் விட்டு நான். பட் திடீரெண்டு சரி போவோமேண்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது. வாங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் எங்களோட ஷாப்பில் வந்து கொஞ்சம் ஆர்டர் இருந்தனால 2-3 ஆர்டர் இருந்தனால அதை முடிக்கல. முடிச்சுட்டு தான் கிளம்பணும்னு அப்புறம் பார்த்தா முடிச்சிட்டேன். அப்போ சரி ஓகேன்னுட்டு வெளிக்கிழம்புன்ற ஒரு பிளான். சரின்ட்டு காலையில் ரஞ்சித் ப்ரோ சொன்னது நேற்று என்ன கிழமை, வெள்ளிக்கிழமை காலையில் புக் பண்ணோன்னு சொல்லி நான் வந்து மதியம் 12 மணி போல் தான் அடித்தேன். ப்ரோ புக் பண்ணிட்டீங்களா, எனக்கு ஒரு சீட் ஒன்று புக் பண்ணணும்னு சொல்லி அவர் சொன்னார். தான் புக் பண்ணிட்டேன், சீட்டுகள் இருக்கோ தெரியலை, ஒருக்கா போய் கேளுங்கோண்டு போயிட்டு இப்போலாம் போய் கேட்ட இடத்துல சீட் இல்லை, ஏழகால் பஸ்ஸுக்கு சீட் இல்லை. பிறகு சரின்னு பார்த்தா 8:15க்கு பஸ் ஒன்று இருக்குன்னு சொல்லி அப்போ சரி அதில் தனியாக தான் போகணும். சரி ஓகே பிரச்சனை இல்லை, நாங்கள் ஒரு மணி தேவை கேப் தானே. அப்போ அவங்க போய் அங்கே நிற்க நான் அடுத்த பஸ்ஸில் அடுத்த இதில் வேறு கணக்காக இருக்குன்னு தானே. அப்போ எல்லோரும் அங்கே ஜாயிண்ட் ஆகி ஒண்டா போவோம்னு பார்த்தா இப்போ இப்படி ஒரு நிலைமை ஆயிட்டு. இப்போ எவ்வளோ நேரமாக போகணும்னு தெரியலை. அதான் சடனாக எல்லாம் வலிக்கிட்டு அவசரப்பட்டு எல்லாம் வலிக்கிட்டு வந்தது. அதுதான் ஓகே, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் பார்க்கத்தானே வேணும். ஓகே, அப்போ மகியங்கனையில் ஒரு டூர் ஒன்று அடிச்சாச்சு நாங்கள். சரியா, உங்களுக்கு நான் மகியங்கனையில் இருக்கிற அந்த பெரிய புத்தர் சிலை காட்டியிருக்கிறேன், ரவுண்ட் போட் காட்டியிருக்கிறேன். சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து இப்போ நேரம் வந்து 4:30. இப்போ மகியங்கனை என்ற இடத்துல நிற்கிறோம். இங்கேருந்து கதிர்காமத்துக்கு போனோம்னா இன்னும் ஒரு 2.75 மணி நேரம் ஓட்டம் மாதிரி இருக்குது. 136 கிலோமீட்டர் இருக்குது. 5 மணிக்கு பஸ் வந்துட்டு இருந்தாலும் ஒரு 8 மணிக்குள்ளே போயிடுவோம். பார்ப்போம், 5 மணிக்கு பஸ் வரணும். இப்போ 4:30 நேரம் மணித்தியாலம். பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி.
பார்த்தா முடிகிற மாதிரி தெரியலை. இப்போ இன்னும் ஒரு 2.75 மணி நேரம் இருக்குது கோயிலுக்கு. நாங்கள் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. பிடிச்ச வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். 5:30 ஆயிட்டு வெடியவும் போகுது. இன்னும் வந்து பஸ் வந்து ரெடி ஆகலை. வேறு ஏதோ பஸ் வருதாம்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலை, பார்ப்போம். விடியவும் போகுது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்க, இந்த மொட்டை போடுற இடம் வந்து.